சிவபிரான் பிச்சாடனாக கிருத்திகையானது இரண்டு இருபத்தி ஒன்பது நாலாம் மாதம் இரண்டாயிரம் கிருத்திகை பூமியை வந்து தொட்ட நாளாகவும். வணக்க நண்பர்களே, ஆலய தரிசனம் என்னும் பாவத்தினூடாக மீண்டும் நான் உங்களுடன் இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதிகையானது இரண்டு இருபத்தி ஒன்பது நாலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வருகின்றது. இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பது தொடக்கம் முப்பதாம் திகதி மாலை இரண்டே கால் வரை இந்த அட்சய திருதியை காலப்பகுதியானது காணப்படுகின்றது. வளர்புறையும் கிருத்திகையும் ரோகிணி நட்சத்திரமும் கலந்து வரும் ஒரு நன்னாளாகவே இந்த அட்சய திருதியை எங்களுக்கு காணப்படுகின்றது. இந்த அட்சய திருதிகையின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். கங்கை எங்களுடைய பூமியை வந்து தொட்ட நாளாகவும், பகிரதன் தனது பகிரக வேட்கையினால் கங்கையை தொட்ட நாளாகவும், சிவபிரான் பிச்சாடனாக வந்து அன்னபூரணியிடம் அன்னம் வாங்கிய ஒரு நன்னாளாகவும், தர்மரன் திரௌபதியும் வனவாசம் சென்ற பொழுது அக்ஷய பாத்திரத்தை பெற்ற நாளாகவும், அந்த அக்ஷய பாத்திரத்தின் ஊடாக உணவை பெற்ற ஒரு நன்னாளாகவும் இந்த அட்சய திருத்தியையானது காணப்படுகின்றது. இப்பொழுது நாங்கள் இந்த அட்சய திருதியை நாங்கள் செய்யக்கூடிய செயல்களை பற்றி பார்ப்போம். வீடு குடி போகலாம், புது வேலை தொழில்கள் ஆரம்பிக்கலாம், மற்றும் கடைகள் திறக்கலாம். அடுத்தது புனித நீராட்டு விழா, அதுகள் புனித நீராடுதல், மற்றும் நாங்கள் புது கணக்கு தொடங்கலாம், ஏடிஎம் பேங்க்ல போய் புது கணக்கு தொடங்கலாம். இப்படி பலதரப்பட்ட நல்ல செயல்கள் எல்லாம் இந்த அட்சய திருதியை நன்னாளில் நாங்கள் செஞ்சு கொள்ளலாம். இதோட நாங்கள் வந்து அட்சய திருதியை நன்னாளில் நாங்கள் செய்யக்கூடாத செயல்களை பற்றி பார்ப்போம். யாரிடம் யாரும் எங்களிடம் வந்து ஏதாவது கேட்டால் இல்லை போன்ற வார்த்தையை நாங்கள் பிரயோகிக்கக்கூடாது. ஏனென்றால் அட்சய திருதியை நன்னாளில் வந்து நாங்கள் வந்து தானம் செய்ய வேணும் என்ற ஒரு கட்டாயப்பாடு ஒன்று இருக்குது. அதுக்காமே நாங்கள் வந்து இந்த அட்சய திருதியை நன்னாளில் வந்து யாரும் உங்களிடம் வந்து கேட்ட உணவோ இல்லை ஏதாவது துணிமணிகளோ யாரும் கேட்டால் நீங்கள் இல்லை என்ற ஒரு வார்த்தையை உபயோகிக்கக்கூடாது. ஏனென்றால் வந்து முதலே அட்சய திருதியின் சிறப்புகளை பற்றி நாங்கள் பார்த்திருந்த நாங்கள் சிவபிரான் பிச்சாடனாக வந்து அன்ன பூரணியிடம் அன்னம் வாங்கிய ஒரு நன்னாளாக இது காணப்படுகின்றது. அப்போ நாங்கள் பார்த்தோம்னா இந்த நாளில் வந்து சொல்லல சிவபிரானும் எங்களுக்கு வந்து பிச்சாடனா எங்களுக்கு வர்ற ஒரு பாக்கியம் அமைந்திருக்கும். அப்போ அதனால நாங்கள் அப்படி வரைக்கல நாங்கள் இல்லை போன்ட்டு நாங்கள் வந்து கடவுளை பார்த்து அப்படி சொல்லல தானே அந்த அந்த மாதிரி. அதோடு சேர்ந்து இப்போ இப்போ பார்த்தோம்னா வந்து எல்லோருக்கும் வந்து ஒரு அட்சய திருதியை நன்னாளில் வந்து தங்கம் வாங்குறன்ற ஒரு ஆசை இருக்கும். நீங்கள் வந்து தங்கம் வாங்கலாம், வாங்குறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த அட்சய திருதியை நன்னாளில் நீங்கள் உங்களோட வீட்டில் லக்ஷ்மியை கொடுத்து நீங்கள் தங்கம் வாங்கக்கூடாது. நீங்கள் அதுக்கு பதிலாக மு முதலே நீங்கள் அட்சய திருத்தியான நீங்கள் தங்கம் வாங்குற ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு முதலே நீங்கள் முற்பதிவு செஞ்சு அந்த தங்கத்தை நீங்கள் அட்சய திருதியை நன்னாளில் நீங்கள் கையில் பெற்று சிறப்பாக இந்த நாளை நீங்கள் அனுட்டிக்கலாம்.
இப்பொழுது நாங்கள் இந்த அட்சய திருதியை நன்னாள் அன்று எவ்வாறு நாங்கள் இறைவனை வழிபடலாம் என்ற நேரத்தை அதை பார்ப்போம். காலையும் மாலையும் நாங்கள் வழிபடலாம். வழிபாட்டின் போது நாங்கள் வந்து வெள்ளை நிறத்திலான பூக்கள், மல்லிகைப்பூ மற்றும் முல்லை பூக்களை படைத்து மற்றும் நெய்வேத்தியமாக வெண் சாதம், அதோட கற்கண்டு சாதமும் நாங்கள் படைத்து இறைவனை சிறப்பான முறையில் அனுஷ்டித்து இந்த அட்சய திருதியை நன்னாள் அன்று இறைவனது அருளையும் பெற்று எல்லாரும் இந்த முறையின்படி ஃபார்மேட்டின்படி கடைப்பிடித்து இறைவன் அருளை பெறணும். நான் வந்து ஒரு படித்து அறிந்த விடயம் ஒன்றை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது எனக்கு ஒரு ஒரு செல்வந்தொரால் சொன்னவர் எனக்கு, அதை நான் உங்களை பகிர்ந்து கொள்ள எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸும் இதால் வந்து ஒரு பலன் அடையணும் என்ற நோக்கத்திற்காக நான் இதை உங்களுக்கு பயிர் பயிர்றேன். இது நான் சொல்கிறது வந்து நீங்கள் கஷ்டப்படுற கஷ்டப்பட்டு செய்கிற விடயம் இல்லை, இலகுவான முறையில் நீங்கள் செய்யலாம். அதை நான் இலகுவான முறையில் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இது என்னென்னா, ஏடிஎம் கார்டில் இருந்து கூட பேங்க் பேங்க் வைப் பண்ணுருக்கு உங்கள்கிட்ட, அதில் ஏடிஎம் கார்டுண்டு அந்த ஏடிஎம் கார்டில் இருந்து நீங்கள் ஒரு சிறிதளவு தொகை, இப்போ உங்களுக்கு வந்து இப்போ மாதம் உங்களுக்கு இவ்வளவு செலவுண்டு இருக்கும். அப்போ அந்த செலவுக்கு ஒரு கணக்கு இல்லாமல் ஓரளவு உங்களால் முடிந்த அளவு தொகை ஒன்றை கொண்டு உங்களோட சுவாமி அறைக்குள்ளே இருக்கிற சுவாமி படத்துக்கு முன்பாக ஒரு செம்பொண்டை வச்சு அந்த செம்புக்குள்ள நீங்கள் அந்த பணத்தை செல்வத்தை போட்டு அதை வந்து ஒரு மஞ்சள் துணியால் அந்த செம்மண்டை மேல் பகுதி மூடி மூடினீங்கன்னா அந்த உங்களுக்கு மஞ்சள் துணியினா என்ன தெரியும், ஒரு மங்களத்தை உண்டாக்கும். அப்படி அந்த மஞ்சள் துணியால் மூடி நீங்கள் இறைவனை வழிபட்டு அத்தோடு நீங்கள் நெய்வேத்தியம் எல்லாம் படைச்சு வழிபட்டு சிறப்பான முறையை வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா அடுத்த வருடம் உங்களுடைய மாத வருமானம் இரட்டிப்பாக வரும். ஒரு ஐதீகம் இருக்குது, இரட்டிப்பாக வரும் வரும். இதை நீங்கள் இந்த இந்த பலனை நீங்கள் எல்லோரும் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நல்லதொரு ஒரு ஈடேற்றத்தை பெற்று சந்தோஷமான வாழ்வும் ஒரு வாழ்க்கையில் ஒரு இன்பமும் பெற்று வாழணும்னு நான் இறைவனை பிரார்த்தித்து இந்த முறையை நீங்களும் மேற்கொண்டு நீங்களும் இந்த நீங்களும் இந்த ரெட்டிப்பு பலனை பெற்றுக்கொள்ளணும் என்று நான் கடவுளை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இதுபோல ஆன்மீக தகவல்கள் உங்களோட நண்பர்களுக்கு தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோவை அவர்களை பகிர்ந்து கொள்ள விடுங்கள். என்றால் நீங்கள் பெற்ற யாம் பெற்ற இன்பம் பிறரும் பெறணும்னு சொல்லி உங்களுக்குள்ள எண்ணம் ஒன்று இருக்கும். அதனால நீங்களும் வந்து இதை வந்து பகிர்ந்து மற்றவர்களுக்கும் உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பலனை பெற்றுக்கொள்ளணும். அதுக்காக நீங்கள் இதை வந்து பகிர்ந்து விட்டீங்கன்னா அவர்களுக்கும் ஒரு வார வருடத்தில் ஒரு ரெட்டிப்பு வருமானத்தை பெறுவினம் என்று நாங்கள் எல்லாரும் நம்பி கடவுளை பிரார்த்திப்போம். உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் ஆசிஷா. நன்றி, வணக்கம்.